குஜராத் மாநிலம் சூரத்தில் உள்ளது வீர் நர்மத் தெற்கு குஜராத் பல்கலைக்கழகம், VNSGU என்று அழைக்கப்படுகிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் உள்ள பாடங்களுக்குள்ள வினாத்தாள்கள் அடிக்கடி கசிவதாகவும் தேர்ச்சி விகிதம் குறைந்திருப்பதாகவும் அவற்றை அதிகரிக்க பல முயற்சிகள் நிர்வாகத்தினர் செய்தாலும் கிரக கட்டங்கள் சரிவர அமையாமல் தொடர்ந்து வினாத்தாள் கசிவும் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு கிரக அமைப்புகள் சரிவர இல்லாததே காரணம் என்று நிர்வாகம் புலனாய்வு செய்து கண்டுணர்ந்தது. இதனால் பல்கலைக்கழகத்தில் புதிய கட்டடம் கட்ட ஜோதிடம் மூலம் ஆலோசனை செய்யப்பட்டது. வாஸ்து சாஸ்திரப்படி வகுப்பு அறைகளை மாற்றினால் வினாத்தாள் கசிவு தடுக்கப்படும், தேர்வு விகிதம் அதிகரிக்கலாம் என்று ஜோதிடர் கூறி வினாத்தாளை பாதுகாப்பதால் எந்த பயனும் இல்லை, நல்ல முறையில் படிப்பிக்கும் ஆசிரியர்களை அமர்த்தி கற்பிப்பதால் தேர்ச்சி விகிதம் உயரவு வாய்ப்புள்ளது. ஆனால் அப்படி ஆசிரியர் கிடைப்பதை விட ஜோதிடத்திலே அதை சரி செய்யலாம் என்று எண்ணிய நிர்வாகம் ஜோதிடர் கூறிய வகையில் புதிய கட்டிடம் கட்ட இடத்தை தேர்வு செய்தார்கள். அதை அரசுக்கு தெரிவித்த பின் அதன் பின்னர் கட்டுமான பணிகளுக்காக முதல் தவணையாக 30 கோடி ரூபாயை டபுள் இன்ஜின் குஜராத் அரசு ஒதுக்கியுள்ளது. கோவா மாநில தலைநகர் பானாஜியில் 55வது இந்திய சர்வதேச திரைப்பட திருவிழா நவம்பர் 20 முதல் 28 வரை நடைபெற்றது. இளம் திரைப்பட இயக்குநர்கள் எதிர்காலம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த சர்வதேச திரைப்பட விழாவில் 81 நாடுகளிலிருந்து 180 சர்வதேச திரைப்படங்கள் திரையிடப்பட்டு காண்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. உலக அளவில் பாராட்டுப்பட்ட கலைப்படங்களை எதிர்பார்த்தவர்களுக்கு இந்திய திரைப்பட உலகத்திலிருந்து இன்ப அதிர்ச்சி தரும் விதமாக உலக அளவிலான எழுத்தாளர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், அறிஞர்கள் பங்கேற்ற இந்த திரைப்பட விழாவை மோடி அரசு முழுமையாக காவிமயமாக்கி வண்ணமயமாக்கியது. இந்திய திரைப்பட மேம்பாட்டுக் கழகம் தலைமையில் நடைபெற்ற இந்த திரைப்பட விழாவை எந்தவித திரையுலகத்துக்கு எந்தவித தொடர்பும் இல்லாத கலையுலகைச் சேராத ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் துவக்கி வைத்தார். அவர் பல ஆண்டுகளாக ஆன்மீக சாமியாராக நடித்து பல கோடிகளை குவித்த சாதனையாளர். அதற்காக அவருடைய நடிப்புக்காக, அவருடைய பல்கலை நடிப்புக்காக அவர் அழைக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிகிறது. விழாவில் திரையிலும் வெளிப்புறத்திலும் ராமர், அனுமான், விஷ்ணு உள்பட்ட இந்து மத கடவுள்கள் உருவங்கள் இடம்பெற்றன. கோவா சர்வதேச திரைப்பட விழா அரங்கு முழுவதும் புதிதாக காவி நிற வர்ணம் பூசப்பட்டது. பதேர் பாஞ்சாலி, அகிரா குரோசோவா திரைப்படங்கள் திரையிட்டு ரசிகர்கள் போரடிப்பதை தவிர்ப்பதற்காக பிரிட்டிஷ் அரசிடம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவரும் காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவருமான பல்வேறு சாகசங்களை செய்த புல்புல் பறவை மீது பறந்து மறைந்த மர்மயோகி சாவர்கரை கதாநாயக சித்தரித்த சுதந்திர வீர் சவார்கார் என்ற திரைப்படம் இந்திய பனோரமா பகுதியில் தொடக்கப்படமாக திரையிடப்பட்டது. காந்தியை இழிவுபடுத்தி நேதாஜி, அம்பேத்கர், ஆகியோர் சாவர்கர் அறிவிப்படி இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றனர். அவர் கூறியபடியே தங்கள் பணிகளை செய்தனர் என்றும் கட்டுக்கதையை பரப்புரை செய்யும் விதமான காட்சிகள் அமைக்கப்பட்ட திரைப்படங்களும் அங்கு இடம்பெற்றது. வரலாற்றிற்கு புறம்பான இந்துத்துவா பரப்புரை படமான ஆர்டிகல் 370 என்ற இந்தி திரைப்படம், விஷ்ணுவின் அவதாரங்களில் கதையான மகாவதார் நரசிம்மா, கிருஷ்ணனின் அவதார படமான கல்கி 2898 AD என்ற தெலுங்கு திரைப்படம், கொங்கனின் விநாயகர் திருவிழாவை மையப்படுத்தும் கரத் கணபதி என்ற மராத்தி திரைப்படம் உள்ளிட்ட இந்துத்துவாவை உயர்த்தி இந்து கொள்கைகளையும் இந்து மத கடவுளையும் உயர்த்தி பிடிக்கும் திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. சர்வதேச சங்கி திரைப்பட விழாவை மிக சிறப்பாக காவிமயமாக்கி நடத்திய பாஜக மோடி அரசின் செயல்பாட்டிற்கு உலகெங்கும் உள்ள இந்துத்துவ சங்கி கலை ரசிகர்கள் பாராட்டு தெரிவித்தனர். அடுத்து வரவிருக்கும் சங்கி உலக திரைப்பட விழாவை எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள்.